நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க எவ்வளவோ திறமையான பாடகர்கள் அற்புதமா பாடி அசத்திருந்தாங்க. இருந்தாலும் Super Singer சீசன் 10 முடிஞ்ச பிறகு அதுல டைட்டில் வின்னரா வெற்றி பெற்ற ஜான் ஜெரோம் அவர்களை பத்தி அப்டேட்ஸ் தான் நிறைய கிடைச்சிக்கிட்டே இருந்தது. அவர் நிறைய இடத்துக்கு ஸ்பெஷல் கெஸ்டா போனதும் அங்க குழந்தைகள் மற்றும் மாணவர்களோடு சேர்ந்து பாடினதுன்று நிறைய அப்டேட்ஸ் வந்திருந்தது. இதுல இருந்த மற்ற போட்டியாளர்களை பத்தி பெரிய அளவில் அப்டேட்ஸ் எதுவுமே கிடைக்கல. இந்த நிலையில தான் நம்ம Vijay TV ல இந்த வாரம் நடக்கிற ஃபன் ஷோவான Tik Tik டிக்ல நம்ம Super Singer சீசன் 10 போட்டியாளர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. அதுல குறிப்பா John Jerome, Vignesh, Jeevitha, Srinidhi Sri Prakash, ஸ்ருதி, சுரேஷ், காளிதாசன், காந்தினி எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு செம்மையா ஃபன் பண்ணி தெரிக்க விட்டுருக்காங்க. இந்த ஷோவை KPY Bala அவர்கள் தான் தொகுத்து வழங்குறாரு. இதுல ஒவ்வொருத்தரையும் செம்மையா வச்சு செஞ்சிருக்காரு. அதுலயும் குறிப்பா நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்கள் என்னதான் அற்புதமா பாடி அசத்தினாலும் மத்தவங்க கிட்ட அந்த அளவுக்கு மிங்கிள் ஆக மாட்டாரு, கொஞ்சம் ரிசர்வ்டா தான் இருப்பாரு. அதுவும் அவர் சூப்பர் சிங்கருடைய விஜய் ஸ்டார்ஸ் ரவுண்ட்லயே அந்த கேர்ள்ஸோட ஆடும்போது ரொம்பவே வெக்கப்பட்டு தான் ஆடுவாரு. அப்படிப்பட்ட நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை KPY Bala அவர்கள் மேடைக்கு கூட்டு வந்து செம்மையா டான்ஸ்லாம் ஆட வச்சு அசத்திருக்காரு. அதன் பிறகு விக்னேஷ் அவர்கள் எப்பவும் போல ரொம்ப அற்புதமா மிங்கிள் ஆகி செம்மையா கலக்கிருக்காரு. அதை தொடர்ந்து இதுல இருக்க இன்னொரு முக்கிய போட்டியாளரும் ரன்னருப்புமான ஜீவிதாவும் ஓரளவுக்கு ரிசர்வ்டா தான் இருப்பாங்க. அப்படி இருக்க நம்ம ஜான் ஜெரோம், விக்னேஷ் மற்றும் Jeevitha அவர்கள் பீச்சுக்கு போன சில போட்டோஸ்லாம் ஷேர் ஆயிருக்கும். அதுல ஒரு டான்ஸ் ஸ்டெப்லாம் போட்டிருப்பாங்க. இதை பார்த்து இருந்த KPY Bala அவர்கள் நம்ம Jeevitha அவர்களை மேடைக்கு கூப்பிட்டு அதே மாதிரி அப்படி போடு சாங்குக்கு சாமையா டான்ஸ் ஆட வச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம Super Singer சீசன் 10 போட்டியாளர்கள் எல்லாருமே இந்த வாரம் நடக்கிற டிக் டிக் ஷோல வந்து KPY பாலாவோட சேர்ந்து செம்மையா ஃபன் பண்ணி என்டர்டைன் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீசன் 10 போட்டியாளர்களை பொறுத்த வரைக்கும் இதுல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் இந்த வாரம் நடக்கிற Tik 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 ஃபன் ஷோல KPY பாலாவோட எந்த போட்டியாளர் செம்மையா மிங்கிலாகி தெறிக்க விட்டுருப்பாருன்ட்டு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.